வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்கு எண்ணும் 5 மையங்களில் 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்தது. மொத்த வாக்காளர்கள் 10,23,699, வாக்களித்தவர்கள் 8,04,277, வாக்குப்பதிவு 78.54%. இந்த வாக்குகளை எண்ண 5 மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி, மோதிலால் நேரு பாலிடெக்னிக் ஆகிய 2 இடங்களில் நடக்கிறது. காரைக்கால், மாகி, ஏனாமிலும் தலா வாக்கு எண்ணிக்கை மையம் என 5 மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுவை மாநிலத்தின் 4 பிராந்தியங்களிலும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வாக்குகள் எண்ணப்படும். 3 சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்படும். முதல் சுற்றில் 12 தொகுதி வாக்குகள் எண்ணப்படும். இரண்டாம் சுற்றில் 10 தொகுதிகளின் வாக்குகள் எண்ணப்படும். மூன்றாம் சுற்றில் 8 தொகுதிகளின் வாக்குகள் எண்ணப்படும். வாக்கு எண்ணும் மையங்களுக்கு முகவர்கள் அடையாள அட்டையுடன் வர வேண்டும். அடையாள அட்டை இல்லாதவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்படும். வாக்கு எண்ணிக்கை வீடியோ கேமரா மூலம் பதிவு செய்யப்படும். காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். முகவர்கள் காலை 7 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வர வேண்டும். காலை 6:30 மணிக்கு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையிலிருந்து முகவர்கள் முன்னிலையில் வெளியே கொண்டு வரப்படும். வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வசதி செய்யப்பட்டுள்ளது. அறிவிப்பு பலகையிலும் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் வெளியிடப்படும். பிற்பகலில் முன்னணி விவரங்கள் தெரியவரும். வாக்கு எண்ணிக்கை முறையாக நிறைவு பெற இரவு 7 மணி ஆகலாம். இப்பணியில் 1000 அரசு ஊழியர்களும் 800 போலீசாரும் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியில் பார்சல் சர்வீஸ் மூலம் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தனியார் பார்சல் குடோனில் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பை தொடங்கி புதுச்சேரி போலீசார் பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் மற்றும் பல்வேறு கடைகளில் அவ்வப்போது சோதனைகளை மேற்கொண்டு கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள பார்சல் நிறுவனத்தின் மூலம் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தனசேகரன் தலைமையிலான போலீசார் மோப்பநாய் பைரவா உதவியுடன் 100 அடி சாலையில் உள்ள தனியார் பார்சல் சர்வீஸ் குடோனில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வாடிக்கையாளர்கள் பதிவு செய்த பார்சல்களையும் டெலிவரி செய்ய வைக்கப்பட்டிருந்த பார்சல்களையும் ஒவ்வொன்றாக சோதனை மேற்கொண்டனர். மேலும் சந்தேகத்திற்கிடமாக பார்சல்கள் வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று ஊழியர்களிடம் அறிவுறுத்தியிருந்தனர்.
வானூர் அருகே காற்றால் வீட்டின் மேல் சாய்ந்த செல்போன் டவரால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த கலைவாணர் நகர் பகுதியைச் சார்ந்தவர் ஆனந்த். இவர் மருத்துவராக முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வானூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. மழை பெய்ததால் கலைவாணர் நகர் பகுதியில் உள்ள ஆனந்த் வீட்டிற்கு அருகே இருந்த செல்போன் டவர் பலத்த காற்றால் ஆனந்த் வீட்டிற்கு மேலே சரிந்து விழுந்தது. இதில் ஆனந்த் வீட்டின் மேலே உள்ள தண்ணீர் தொட்டி மற்றும் சுற்றுச்சுவர் ஆகியவை உடைந்து நொறுங்கியது. அதிர்ஷ்டவசமாக இதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மேலும் சம்பவம் நடந்து 2 தினங்கள் ஆகியும் செல்போன் நிறுவனம் அதை சரி செய்யாமல் அலக்கழித்து வருவதாக மருத்துவர் ஆனந்த் ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் ஆரோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு கலைஞரின் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியாலேயே கலைஞர் படத்தை வரைந்த ஓவியர் ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டை சேர்ந்த சு. செல்வம் அவர்கள் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக கலைஞரின் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி திட்டத்தை குறிக்கும் விதமாக கலைஞரின் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியாலேயே கலைஞர் படத்தை வரைந்தார். தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக வண்ண தொலைக்காட்சி பெட்டியினை வழங்கிடும் திட்டத்தை கொண்டு வந்தார். அதன்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்பட்டது. அப்போதெல்லாம் தொலைக்காட்சி என்பது அரிதாக பணக்காரர்களின் வீடுகளில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒன்று. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தொலைக்காட்சியை காண வேண்டுமெனில் ஒரு சில வீட்டில் இருக்கும் தொலைக்காட்சியை அந்த வீட்டின் ஜன்னல் வழியாக காண காத்து கிடப்பவர்கள் பெரும்பாலும் ஏழைகள். கலைஞர் அவர்களின் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியின் மூலம் அதிக விவரங்களை அறிந்து கொள்ள முடிந்தது. ஏழை பணக்காரன் என்கிற பாகுபாட்டை உடைத்து அனைத்து மக்களும் தொலைக்காட்சியினை கண்டு ரசித்தனர். யார் வீடுகளின் முன்னாலும் காத்து கிடக்காமல் சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கும் திட்டம் என்பது கலைஞர் ஒருவரால் மட்டுமே கொண்டுவரப்பட்ட மாபெரும் திட்டம். ஏழை எளிய மக்களுக்கான கலைஞரின் மகத்தான இந்த திட்டத்தை கொண்டு ஓவியர் ஆசிரியர் செல்வம் அவர்கள் கலைஞர் பிறந்த நாளுக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக தொலைக்காட்சியை நீர் வண்ணத்தில் தொட்டு கலைஞரின் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியாலேயே கலைஞர் படத்தை 5 நிமிடங்களில் ஓவியர் ஆசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை கண்ட பொதுமக்கள் ஓவியர் ஆசிரியர் செல்வத்தை பாராட்டினார்கள். கோடை விடுமுறையை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்தோடு குளித்து மகிழ்ந்தனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலம் மற்றும் கடற்கரைக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கடற்கரையில் கோடை விடுமுறையை முன்னிட்டு இன்று ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து கடலில் குளித்து மகிழ்ந்தனர். இதில் காரைக்கால் மட்டுமல்லாமல் அருகில் உள்ள நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் என ஆயிரக்கணக்கானோர் தங்களது குடும்பத்தோடு வருகை தந்து கடல் நீரில் குளித்து மகிழ்ந்தனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வருகையை முன்னிட்டு கடற்கரை முழுவதும் காரைக்கால் போலீசார் பல்வேறு பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ராகுல் காந்தி பிரதமராக வேண்டி காரைக்கால் கடற்கரை கருங்கல் பாறையில் காங்கிரஸ் பிரமுகர் ஒருவர் பிரார்த்தனை செய்ய முயன்றபோது போலீசார் தடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி ஊடகப் பிரிவு தலைவராக இருக்கும் சண்முக பெருமாள் என்பவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ராகுல் காந்தி பிரதமராக வேண்டியும், புதுச்சேரி நாடாளுமன்ற வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற வேண்டியும் காரைக்கால் கடற்கரை பகுதியில் உள்ள கருங்கல் பாறையில் அமைதியான முறையில் பிரார்த்தனை செய்ய உள்ளதாக காவல்துறையில் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் இதற்கு காவல்துறை சார்பில் அனுமதி வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போலீசார் அனுமதி வழங்கவில்லை. இருந்தாலும் இன்று திட்டமிட்டபடி நிச்சயம் பிரார்த்தனை செய்வேன் என சண்முக பெருமாள் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து காரைக்கால் கடற்கரையில் இன்று மாலை காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் குவிந்திருந்தனர். அப்பொழுது காங்கிரஸ் பிரமுகர் சண்முக பெருமாள் கடற்கரை சாலை முகப்புக்கு வந்தபோது நகர காவல் நிலைய போலீசார் பிரார்த்தனை செய்ய அனுமதி வழங்கவில்லை. மீறி செய்தால் கைது செய்ய நேரிடும் என தடுத்தனர். தொடர்ந்து அவரிடம் சமாதானம் பேசி திருப்பி அனுப்பி வைத்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மங்களம் தொகுதி முழுவதும் திமுக நிர்வாகிகள் சார்பில் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மங்களம் தொகுதிக்குட்பட்ட கணுவாப்பேட்டை, கோட்டைமேடு, பங்கூர், அரியூர், சாத்தமங்கலம் ஆகிய கிராமங்களில் திமுக நிர்வாகிகள் சார்பில் பிறந்தநாள் விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இனிப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் குமரவேல், அவைத்தலைவர் புஷ்பராஜ், துணை செயலாளர் சாரங்கம் முருகதாஸ், பங்கூர் ரமேஷ், ஐயனார், MS Murali, Srihari, Sitharam இளைஞரணி கமல்ராஜ், கலைதாசன் மற்றும் கிளை செயலாளர் மணிகண்டன், கோபிகிருஷ்ணன், சிவராமன், கந்தவேலு, சீதாராமன், செல்வம், தேவகுமார், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலய பூமி பூஜை விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலய பூமி பூஜை விழா திருப்பணிச்செம்மல் சிவத்திரு நடராஜன் ஐயா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை செயலர் நெடுஞ்செழியன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை முதல் கால வேள்வி செய்து இளங்கோவில் வழிபாடு செய்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால வேள்வி மற்றும் பூமி பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் தொகுதியில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ தலைமையில் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழக மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் வில்லியனூர் பகுதியில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தும் வில்லியனூர் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன் முன்னிலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட தட்டாஞ்சாவடி பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதி செயலாளர் மற்றும் மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், மாநில வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், கிளை செயலாளர்கள் முத்து, அன்பு, கோதண்டபாணி என ஏராளமானோர் கலந்து கொண்டு திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து மங்களம் தொகுதிக்குட்பட்ட உருவியாறு 4 முனை சந்திப்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கிளை கழக செயலாளர் சிவலிங்கம் தலைமையில் கிளை கழக செயலாளர் ரமேஷ், சபரிநாதன், இளங்கோ, அருணகிரி, ஆறுமுகம், வரதராஜன், தீனா, சேகர், முரளி, மூர்த்தி, ராமன், ஹரி என்கிற சீதாராமன் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முருங்கம்பாக்கம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய 10ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவையொட்டி ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை சார்பில் விருகம்பாக்கம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய 10ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவையொட்டி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி முருங்கம்பாக்கம் சந்திப்பில் நடைபெற்றது. அறக்கட்டளை தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன், விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதியில் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா திராவிட முன்னேற்றக் கழக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனைப்படி மாநில இளைஞரணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் அவர்களின் ஆலோசனைப்படி இளைஞரணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருபுவனை தொகுதியில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் தலைமையிலும் தொகுதி கழக செயலாளர் செல்வ பார்த்திபன் முன்னிலையிலும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள், இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள், பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் என ஏராளமான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி கழக அவைத்தலைவர் அருணாச்சலம், தயாளன், ஆராயி, சுப்பிரமணி, குமரேசன், ரமேஷ், மாநில மகளிர் தொண்டரணி தலைவி சத்யா முருகன், இளையராஜா, கணேஷ், சையது அபுதாகிர், மித்ரன், அசோக்குமார், அன்பரசன், சுரேஷ், மதியரசன், தினேஷ் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அகாடமியின் இரண்டாவது ஃபுட்பால் டோர்னமெண்ட் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் மாணவர்கள் பிரிவில் under 7, under 10, under 12, under 14 மற்றும் மாணவர்களின் பிரிவில் அண்டர் 12 கேட்டகரிகளில் ஜிப்மர் மைதானத்தில் நடைபெற்றது. ஷார்ப் ஃபோக்கஸ் அணியின் மேனேஜிங் ட்ரஸ்டி திரு செந்தில்குமார் அவர்கள் விளையாட்டு வீரர்களையும் மற்றும் பெற்றோர்களையும் வரவேற்று டோர்னமெண்ட்டை துவக்கி வைத்தார். இதில் அஸ்கான் டெக்னாலஜியின் சிஇஓ திரு கண்ணன் ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். இதில் ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அணியின் மேனேஜர் நந்தகோபால், உதவி மேனேஜர்கள் Vijay Prabhu, Chinnadurai, Oscar TV manager Madan Mookkaiya மற்றும் பெண்கள் பிரிவின் மேலாளர்கள் திருமதி ரேவதி, கீர்த்தி மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தார்கள். மேலும் இதில் பார்வையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஷார்ப் ஃபோக்கஸ் அண்டர் 12 பிரிவில் மகளிர் அணி முதல் பரிசினை தட்டி சென்றது. புதுச்சேரி உருளையான்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகரில் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக செயல்பட்ட விடுதிக்கு நகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்தனர். புதுச்சேரியில் வார இறுதி நாள்களில் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்வதால் குடியிருப்பு வீடுகளை விடுதிகள் போல மாற்றி சிலர் வருவாய் ஈட்டி வருகின்றனர். இதுபோன்ற அனுமதி பெறாத விடுதிகளில் தங்குவோரால் அந்த பகுதி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் உருளையான்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லைநகர், மலர்வீதி பகுதிகளில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் குறிப்பிட்ட வீடுகளை அரசின் அனுமதி பெறாமல் விடுதியாக மாற்றி வாடகைக்கு விட்டுள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த புகாரின் பேரில் சில தினங்களுக்கு முன்பு உருளையான்பேட்டை போலீசார் அங்கு தங்கியிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றி விடுதியின் உரிமையாளர் ஹஜா மொய்தீனுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் அப்பகுதி மக்களின் தொடர் புகாரினை தொடர்ந்து புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி உத்தரவின் பேரில் வருவாய் அதிகாரி பிரபாகர் தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட விடுதிக்கு சென்று முதல் மாடியில் வாடகை விடப்பட்டிருந்த அறைகளுக்கு சீல் வைத்தனர். மேலும் நகராட்சியின் அனுமதியின்றி விடுதிகள் செயல்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநரும் பாஜக பிரமுகருமான ஐஜிவி பிரபாதேவி வீரராகு பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநரும் பாஜக பிரமுகருமான ஐஜிவி பிரபாதேவி வீரராகு பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகருக்கு காலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உழவர்கரை தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனிடையே அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் ஐஜி பிரபாதேவி வீரராகு பிறந்தநாள் விழா ஹோட்டல் அகார்டில் நடைபெற்றது.
இதில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பிரபாதேவி வீரராகவிற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பிரபாதேவி வீரராகு முதலமைச்சர் ரங்கசாமியிடம் ஆசி பெற்றார். இதில் திரளான அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் புதுச்சேரி மாநில பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஜக மாநிலம் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு ஐஜி பிரபாதேவி வீரராகவிற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் தொடர்ந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி 101வது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் தலைமையில் அன்னதானம் உட்பட நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியின் 101வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி திமுக சார்பில் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் தலைமையில் லெனின் வீதி பகுதிகளில் நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய அசைவ பிரியாணி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் திமுக நெல்லித்தோப்பு தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குடியுரிமை, வருமானம் மற்றும் ஜாதி சான்றிதழ் வழங்க மாணவர்கள் அலைக்கழிக்கப்படுவதை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சேர உள்ள மாணவர்களுக்கு குடியிருப்பு, வருமானம் மற்றும் ஜாதி சான்றிதழ் வழங்க புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டது. ஆனால் வழக்கம் போல் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் அலைக்கழித்ததாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் சில அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இதனை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட போராட்டம் நடைபெறும் என திராவிடர் விடுதலைக் கழகம் அறிவித்திருந்தது. அதன்படி திராவிடர் விடுதலைக் கழகத்தின் புதுச்சேரி தலைவர் லோகு ஐயப்பன் தலைமையில் பொதுநல அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட விவிபி நகர் நுழைவு அருகில் இருந்து ஊர்வலமாக சென்றனர். அப்பொழுது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனை ஏற்காமல் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் போலீசார் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதட்டமான சூழல் ஏற்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.